இந்த வாக்குரிமையை பறிப்பதற்கான வேலை, இப்படி மக்களினுடைய உரிமைகளை எல்லா வடிவத்திலிருந்தும் அவன் வெளியேற்றுவதற்கான ஒரு தொடர் முயற்சி தான். அதற்கான ஒரு அதற்கான ஒரு அடுத்த கட்ட நகர்வு தான். நம்ம பலமுறை எச்சரிக்கிறோம். மீண்டும் மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அவன் அடுத்த முறை கை வைப்பது இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தில் தான். புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இவனுடைய கொள்கை எதிரி. இப்ப புரட்சியாளர் அம்பேத்கர் என்ற தத்துவம் தான் இவனை வந்து பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப அந்த அரசமைப்பு சட்டத்தின் மூலம் இங்கே பெறப்படக்கூடிய அனைத்து மக்களுக்குமான உரிமையை பறிப்பதற்கான ஒவ்வொரு நடவடிக்கையும் தொடர் நகர்வுகளையும் எடுத்துக்கொண்டிருப்பது தான் இந்த அயோக்கியத்தன பாஜக சங்கி அரசினுடைய வேலை. அப்ப இதுல என்ன சிக்கல் இருக்குது? பல்வேறு சிக்கல் இருக்குது. இப்ப இந்த படிவம்ல பல சிக்கல் இருக்குது. உறவினர் முறையெல்லாம் கேட்கறான். என் பேரு, இது வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, இதெல்லாம் எதுக்கு? என்ன சக்கரை கேட்கிற கொடுக்க போறியா, இல்ல அரிசி போட போறியா? உனக்கு எதுக்கு இந்த வேலை தேர்தல் காலத்துல? என்ன அயோக்கியத்தனம் இதெல்லாம்? இந்த படி